ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு நம்ம ஏன் சாப்பாடு வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்துக்களுடைய சாஸ்திர முறைப்படி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுறதுக்குரிய நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருது இல்லையா? ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு வழிபட முடியாதவங்க 3 அமாவாசையில் கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி அமாவாசையில் விரதம் கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவு வைக்கிறதுக்கும் ஒரு சில முறைகள் இருக்குது. அதன்படி உணவு கொடுத்தோன்னா முன்னோர்களுடைய ஆசைகள் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். நம்முடைய பாவங்கள் குறைஞ்சிரும். பித்ருதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. தக்ஷயான புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை அப்படிங்கிறதாலையும் பித்ருலோகத்தில் இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வர புறப்படுவதற்கான காலம் அப்படிங்கிறதுனாலையும் ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அதிலும் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்குரிய பூசம் நட்சத்திரத்தில் இணைந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை வருது. இதனால் இது தனி சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே காகத்திற்கு உணவு வைக்கிற வழக்கம் நம்மளுடைய எல்லாருக்குமே உண்டு. காகத்திற்கு இலை போட்டு உணவு படைச்சி அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம முன்னோர்கள் படைச்சி சாப்பிடுவாங்க. எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும் பொழுது அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு மட்டும் உணவு வழங்கப்படுறது ஏன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம யோசிப்போம். இதற்கு ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுது. காகம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய கிரகமான சனீஸ்வர பகவானுக்குரிய வாகனம் அப்படிங்கிறதுனால பூலோகத்திலையும் நாம் செய்கின்ற திதி தர்ப்பணம் போன்ற சிரார்த்த காரியங்களை பித்ருலகத்தில் இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. காகம் சாதாரணமாக குப்பையில் கிடக்கிற பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றையும் சாப்பிடுது. அதே சமயம் நம்ம இலை போட்டு வைக்கிற உணவுகளையும் சாப்பிடுது. அதனால் கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும். என்றதுனால காகத்திற்கு அமாவாசை அன்னைக்கு நம்ம உணவு கொடுக்குறோம். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் சனீஸ்வரனின் வாகனமான காகத்தின் வடிவிலேயே வந்து நம் படைக்கிற உணவுகளை நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக ஐதீகம். நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் காகங்கள் நாம் வைக்கிற உணவுகளை உடனடியாக சாப்பிட்றோம். ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லை, கெட்ட கர்மாக்கள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால காகம் சற்று யோசித்து தாமதமாக தான் உணவு சாப்பிடும். சில நேரங்களில் காகம் நாம் வைக்கிற உணவை சாப்பிடாம செல்றதும் உண்டு. சனீஸ்வரன் மற்றும் முன்னோர்களுடைய வடிவமாக காகங்கள் பார்க்கப்படுறதுனால காகம் கரைவதற்கு தலையில் தட்டுவது போன்றவற்றுக்கும் பலன்கள் பார்க்குற வழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் காகங்கள் வழியாக சில விஷயங்கள் நமக்கு உணர்த்துவதாக ஐதீகம் இருக்குது. ஆடி அமாவாசை அன்னைக்கு செய்யப்படுகின்ற சமையலில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்னைக்கு நம்ம செய்து படையலிட்டு வழிபடுறது சிறப்பு. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வாழைக்காய், எள்ளு, நெய் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைக்கிறதுனால முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அதுவும் சூரியனை சாட்சியாக வச்சு உச்சி பொழுதுலேயே காகத்திற்கு உணவு கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது வரைக்கும் காகத்திற்கு எப்படி உணவு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துருக்கோம்.